தமிழ்நாடு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இங்கே நடைபெறும் இந்த கருத்தரங்கத்திற்கு, வழக்கறிஞர்களின் கருத்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அண்ணன் வழக்கறிஞர் சந்திரமோகன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் அசன் மௌலானா ரூபி மனோகரன் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, அண்ணன் சிதம்பரம் அவர்களே, மோகன் அருணாச்சலம் அவர்களே, சந்தன் பாபு அவர்களே, காமராஜ் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, செல்லமுத்து அவர்களே, ஈசிஆர் ரூபன் அவர்களே, துவக்க உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் சிறுபான்மையின் பிரிவின் தலைவர் அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்களே, நமது முன்னாள் மாநில தலைவர் அருமை அண்ணன் தங்கபாலு அவர்களே, உறுப்பினர் அண்ணன் சி டி மெய்யப்பன் அவர்களே, மற்றும் செங்கல்ப செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட இடத்தில் இந்த நிகழ்ச்சி நடப்பதில் எங்களுக்கு மிக்க பெருமை. அந்த நிகழ்ச்சிக்கு இந்த வடக்கு மாவட்டத்தின் வட்டார தலைவர்கள் அண்ணன் பன்னீர்செல்வம், பழனி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, இளைஞர் காங்கிரசின் மாவட்ட தலைவர் ராஜீவ் அவர்களே, பல்லவபுரம் நகரத் தலைவர் தீனதயாளன் அவர்களே மற்றும் அப்பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நன்றி, வணக்கம். நிறைய பேசுகிறதுக்கு அண்ணெல்லாம் பயங்கரமாக பேசுவாங்க. நம்ம சும்மா இந்த மாவட்டத்தில் இருக்கிறனால நம்ம பேசுகிறோம். யூஸ்வலாக வந்து வழக்கறிஞர்களுக்கு வந்து காலையில் கோர்ட்டுக்கு போனால் எப்போ வாய்தா வரும், என்ன நடக்கும் தெரியாது, எல்லாம் பிஸியாக தான் இருப்பாங்க. பட்டு நம்ம பகுதியில் நீங்கள் எந்தெந்த பகுதியில் வழக்கறிஞர்களாக இருக்கீங்களோ நிச்சயமாக நீங்கள்லாம் வந்து நம்ம கட்சிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, எந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்காக அந்த ஸ்டேஷனில் போய் நிற்கும்போது தான் அடிப்படையாகவே பார்த்தீங்கன்னா கட்சிகளை வளர்க்குறதுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து வழக்கறிஞர்களுக்கு இருக்குது என்பதை நீங்களெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா இப்போ நம்மெல்லாம் கூட நம்ம ஏரியாவில் எவ்வளோ ப்ராப்ளம் வருது, சின்ன சின்ன உண்மையாக நியாயமான விஷயத்துக்கு, அடாவடியான விஷயத்துக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது, நியாயமான விஷயத்துக்கு போகணும். இப்போ நம்ம இந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ பக்கத்தில் இங்கே சுற்றி இருக்கிற மாவட்டத்திலேயே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் வந்து உள்ளாட்சியில் வந்து கிட்டத்தட்ட பத்து கவுன்சிலருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தேன் நான். ஆனால் நம்ம ஜெயித்தது எத்தனைன்னா ரெண்டு தான் ஜெயித்தோம். அதே மாதிரி இந்த மாவட்டத்தில் இளைஞருக்கு சீட்டு கொடுத்ததும் இளைஞர் காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்ததும் நான் தான். வழக்கறிஞருக்கு சீட்டு கொடுத்துருக்குறேன்.
எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கேன், மகளிருக்கு சீட்டு கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் சீட்டு கொடுத்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டணியில் வந்து ஜெயிக்கிறதுக்கு தடுமாறுறாங்க நம்ம ஆளுங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த பகுதியில் நம்ம நம்ம இருக்கிற பகுதியிலே நம்ம வந்து ஒரு பரிச்சயமாக இருக்கணும். நம்ம இருக்கிற பகுதியில் கூட நம்ம கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சுக்கலன்னா நீங்கள் எப்படி பணம் கொடுக்கலாம், பொருளாதாரம் ஹெல்ப் பண்ணலாம், வேட்பாளருக்கு சிம்பிள் கொடுக்குறோம், கை சின்னம், கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம். இப்போது உடனே கேட்டால் சார் சீட்டையும் கொடுக்குறாங்க, எதிர்த்து நம்மளை எதிர்த்து திராவிட கட்சி நீ வேட்பாளர் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் நிறுத்துவாங்க. அதெல்லாம் மீறி தான் அரசியலில் ஜெயிக்கணும். அப்போது நம்ம எங்கே லேக் ஆகிறோம்? நம்மளால் சீட்டு வாங்க முடியுது, ஆனால் சீட்டு ஜெயிக்க முடியல. அப்போது இளைஞர் காங்கிரஸ்ன்னு சொல்கிறோம், சீட்டு கொடுக்குறோம். மொத்தமே நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த பையன் தனியாக போய் ஓட்டு கேட்டுன்னு இருக்கான் ரோட்டில். இந்த இந்த ஈசிஆர் ரோட்டில் தான் வாங்கி கொடுத்தோம் ஒரு சீட்டு, ரெண்டு வில்லேஜ் தள்ளி தான் தனியாக போகிறான் ஓட்டு கேட்க. எப்படி ஜெயிப்பான் அவன்? அவனுக்கு அந்த பத்து இளைஞர்களாவது வந்து அவனுக்கு வேலை செய்யணும்ல. இதெல்லாம் நம்ம எங்கே லாகிங்னா நம்ம பார்ட்டியை வந்து கிரவுண்ட் லெவலில் நம்ம பார்க்குறதே கிடையாது. அண்ணெல்லாம் வருத்தப்படக்கூடாது, நம்ம சொல்லணும் என்னென்னா எப்பயுமே நம்ம வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அடுத்தது கொஞ்சம் கேட்டகரி கம்மினா சட்டமன்ற எலெக்ஷனு, அதுக்கப்புறம் சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லாதது வந்து உள்ளாட்சி எலெக்ஷன் தான். எவனா எப்படின்னா நிற்கட்டும், எப்படின்னா போட்டோம், அப்படி தான் நடக்கும் எலெக்ஷனை. நான் பார்த்தாச்சு, ரெண்டு முறை நான் கவுன்சிலராக ஜெயிச்சிருக்கேன். எங்களுக்கு தெரியும் எப்படி அடிப்படையாக நம்ம கட்சி எவ்வளோ ஸ்ட்ராங்கு, நம்ம எப்படி போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணுன்றது நீங்கள் அந்த எலெக்ஷனில் நிற்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும், வேட்பாளர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும், நீங்கள் கீழே பேஸே இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியாது, சான்ஸே கிடையாது. எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கட்சி நிகழ்ச்சி கூப்பிட்டா கம்மியாக பத்து பேர் இருபது பேர் தான் வருவாங்க. அதே நீங்கள் எலெக்ஷனில் நிற்கிறோன்னு கேட்டு பாருங்கள், எல்லாருமே கொடுப்பாங்க மனு. அப்போ தான் தெரியும் உங்கள் கட்சி இவ்வளோ பலமாக இவ்வளோ இப்போ உறுப்பினர் இருக்கான்றதே உங்களுக்கு எலெக்ஷன் டைமில் தான் தெரியும். கேட்டால் சார் ஈஸியாக ஜெயிச்சிருவேன் சார்னுவான். சார் நீங்கள் இந்த இந்த வார்டை ஒதுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் சார்னுவான். கடைசியில் பார்த்தா மூணாவது பிளேஸ் நாலாவது பிளேஸ் வருவான். அப்போது நம்ம எல்லாமே இப்போ நீங்கள் வழக்கறிஞர்களாக இருந்தால் கூட நம்ம பகுதியில் நம்ம வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா அந்த பகுதியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் உங்களை. நீங்கள் மா மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியோடு இணைஞ்சு வேலை செய்யும்போது தான் அந்த நீங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் வழக்கறிஞர் கண்டிப்பாக நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. பட் நீங்கள் கட்சியில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அந்த பகுதியில் இருக்கிற வழக்கறிஞர்களாலும் சரி கட்சிக்காரங்களாலும் சரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியோடு இணைஞ்சு நீங்கள் வேலை செய்யும் போது தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வர முடியும். நாளைக்கு இந்த இதில் இருக்க வழக்கறிஞர்களுக்கு யாருக்காவது சீட்டு கிடைக்கலாம். நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த அடிப்படை பேஸ் இருக்கணும் கையில். எப்படியோ நம்ம கூட்டணியில் ஜெயிச்சிடலாம்னு நினைச்ச நினைக்கிறது வந்து நிச்சயமாக அது நடக்கவே நடக்காது.
கண்டிப்பாக இந்த ரெண்டு மாவ இந்த மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு யா யார் அதாவது கூட்டணியில் வாங்கினாலும் சரி, ரெண்டு தொகுதி வரும் இந்த மாவட்டத்தில். ஒன்று வந்து ஸ்ரீபெரும்புத்தூர், இன்னொன்று வந்து காஞ்சிபுரம். ரெண்டு முறை யார் வந்தாலும் ஜெயிக்க வைப்போம் நிச்சயமாக. ஏற்கனவே இங்கே வந்து விஸ்வநாதன் ஒரு வாட்டி வெற்றி பெற்றிருக்காரு காஞ்சிபுரத்தில். அதனால் நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் டிஆர் பாலு வெற்றி பெற்றிருக்காரு. அதனால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான தொகுதிகள் தான். நிச்சயமாக இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் எலெக்ஷன் டைமில் நல்லா ஒர்க் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.